நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல படுத்துக்கீங்க நான் தனியா ரூம்ல படுத்துக்கிட்ட ராமாயணம் படிக்கிறது என்ன செய்ய நீங்க வாங்க சேர்ந்து படுப்போம் சம்பந்தி உங்க கூட படுக்கிறதுல எனக்கு ஒண்ணு ஆச்சே இல்ல நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு குறைச்ச விடுவேன் வாங்க யாரு குறைச்ச பிரச்சனை நீங்க பாரு என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய் சொல்ல மாட்டேன் சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன் சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன்னா சொல்லு உங்களை முத முத பார்த்தப்போ எப்படி இருந்தீங்க தெரியுமா என்ன சொல்றேன் சிரிக்கிற சொல்ல சொன்னா கோவிச்சுக்க கூடாது உள்ளத சொல்றதுக்கு நான் ஏன் கோஜுக்கிறேன் உங்களை பார்த்தப்போ டெல்லி எருமை மாடு பாக்குற மாதிரி என்ன என்ன பாக்குறதுக்கு டெல்லி எருமை மாடு முறை இருந்துச்சு சே ச சே அப்படி சொல்லுவானா யாராச்சும் டெல்லி எருமை மாடு தான் உங்களை மாதிரி இருந்துச்சு அதுதான பாத்தேன் கேசய் க Phar surgeries Beautiful colle changer percentem felt żenie ond community sel Android pappers暴記ко university is wide open crazy percentamaneמהilance absurdgew dirigente brandon orone all different a on 큰 Practice or not kayaking there is an artiste了吧 at a cable

முருகா நீங்களா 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 என் முன்னாடி நிக்கிறீங்க முருகா ஞான பண்டிதா தண்டபாணி வாங்க போய் பாப்போம் முருகான் சத்தம் முருகா ஏடி ஏன் ஏன் கத்துற ஏ மர்மகனே பழனி அந்த உருவத்துல பாத்தங்க அப்படியா ஏன் ஐயா ஏன் பையன் பழனி முருகன் வேஷத்துல பழனிக்கு போனா அந்த பழனியில இருக்க முருகனே மலையில இருந்து அந்த பக்கம் குதிச்சு கேரளாவுக்கு ஓடிடுவாரு எப்படி சொல்றீங்க பெத்த அப்பனுக்கே உடன் போல இருக்க நம்மளை படைச்ச ஆண்டவனுக்கு இருக்காதா என்ன எங்க அப்பா முருகன் படிக்க அறையலையா கூடாது கூடவே கூடாது அடியா சரசு அடியா சரசு அடியா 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 சரசு

நாங்க ரெண்டு பேரும் எப்ப ஒன்னா சேர்றது அடுத்து வள்ளி தேவானையோட முருகன் எப்ப கல்யாண கோலத்தோட காட்சி தராரோ அப்பதான் உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் இந்த ஜென்மத்துல சாந்தி முகூர்த்தம் நடக்காது வள்ளியை அவன் தேடி போய் அவங்க ஆலோலம் பாடி மாப்பிள்ள இனிமே நீங்க சோறு திங்கவே கூடாது புல்லு வைக்கலாம் தானா தேனும் தினமாவும் தான் திங்கணும் பசி பசியாரணம்னா எத்தனை படி தேன் வேணும் முப்பத்தி ரெண்டு படி சும்மா ரயா மாப்ளே நீங்க மான்ல தான் படுக்கணும் இவன் மான் மேல படுத்தா மான் செத்துருமே தோல் சம்பந்தி என்ன தோல் சம்பந்தி தோல் இல்லாத சம்பந்தி சும்மா இருக்க மாட்டானி அப்படி இனிமே நீங்க மான் தோல்ல தான் படுக்கணும் அரசு நீ காவி தான் கட்டிக்கணும் எந்த காரணத்து முன்னிட்டும் நீங்க ரெண்டு பேரும் பேசவே கூடாது உத்திருவேன் ஏண்டா என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த

இருக்கிற வரைக்கும் ஏதாவது அண்டுமா என்னங்க இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை விபதி போடணும் தாலியும் கட்டிட்டு போட்டுட்டாங்கள சரஸ் யாரும் குழந்தைக்கு உடம்புக்கு தவிர கொஞ்சம் வந்து விபூதி போட்டு வாங்கலாம் மாமா இன்னும் முதலரவே நடக்கல அதுக்குள்ள எப்படி உங்க மகள் குழந்தை பிறக்கும் பக்கத்து வீட்டு குழந்தை மாப்பிள ஏ மாமா தொந்தரவு பண்றீங்க நான் ஒன்னும் தொந்தரவு பண்ணல உங்க அத்தை தான் தொந்தரவு பண்றேன் வர சொன்ன கேளுங்க வாங்க வாங்க இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை உங்க கையால விபதி போடுங்க மாப்பிள்ளை ஏத்த என்ன தொந்தரவு பண்றீங்க மாப்ள உங்க மகமே தான் மாப்பிள்ள தெரியும் கொஞ்சம் விபதி போடுங்க இதுல என்ன சக்தி என்ன சக்தி அழுதுட்டு இருந்த குழந்தை சிரிச்சிருச்சு தெய்வ சக்தி தான் ஆசிர்வாதம் பண்ணுங்க மாப்பிள உங்களை பார்த்த உடனே அழுதுட்டு இருந்த குழந்தை சிரிச்சிருச்சு

இங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் எவ்வளவு கூட்டம் இந்த நாட்ல ஒருத்தனுக்கு கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சுன்னா கூடிட்டே இருப்பானுங்க வாழ்க வாழ்கன்னா வாழ்கன்னு சொல்லிட்டே இருப்பானுங்க ஒளிக ஒளிகன்னா ஒளிகன்னு சொல்லிட்டே இருப்பானுங்க எப்போ விடுவானுங்க செத்தாத தான் விடுவானுங்க செத்தால விடமாட்டாங்கனே அதுவும் சரிதான் இறந்த நாள் கொண்டாடுவானுங்க ஆ அத்த சாமி இப்படி நூத்துக்கணக்கான பேரு என் வாயில சர்க்கரை போட்டா என் உடம்பதுக்காக ஐயோ ஐயோ என் பையனுக்கு சக்கரையா ஊற்றானே கடைசியில என் பையன் சக்கரை வியாதி வந்து சாக போடுறான் தலையில் அடிச்சிருவான்

ஐயோ என் பையனுக்கு மொட்டை அடிச்சுட்டாலே உட்டா ஊருக்கே மொட்டை அடிச்சிருவா போல இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்றேன் மொட்டை அடிக்கிறது இது அடிக்கிறதுக்கு சும்மா இருக்கா வாங்க சார் உள்ள வாங்க சார் வாங்க சங்கையா தம்பி எங்க வீடு எவ்வளவு பேரும் புகழமா இருக்கு இப்பதான் வரீங்களா சாமி கிட்ட பிரசாதம் வாங்கிக்கங்க நான் சாமியை தரிசிக்க வரல சார் வந்து எண்டோமெண்ட் போர்டு ஆபீசர் சாமி பேரை சொல்லி உண்டியல் வசூல் பண்றவங்கள பிடிக்கிறவர் ஐயோ நான் இல்ல பாத்தீங்களா சார் நானும் அறுபட வீடெல்லாம் சுத்தி இருக்கேன் ஆனா இப்படி ஒரு முருகனை நான் பார்த்ததே இல்ல ஊர்ல உள்ள ஜனங்க பணம் எல்லாம் இந்த உண்டியில தாங்க இருக்கு தம்பந்தி நமக்குள்ள ஏன் வம்பு இருக்கிற ஆளு பதவி பிரிச்சுக்குவோம் இத முதல்ல சொல்ல வேண்டியதானே முத்துனதுக்கு அப்புறம் சொல்றீ இப்போ ஒண்ணும் பண்ண முடியாது எந்த சாமி பேர சொல்லி உண்டியில் வசூல் பண்றீங்க என்ன வச்சு தாங்க என் மேல பழனி ஆண்டவர் இருக்காரா என்ன மொட்டி அடிச்சு பட்டை அடிச்சு கொட்டையும் கட்டி விட்டுட்டாங்க மொத்தமா உங்க மேல ஆக்சன் எடுக்க போறோம் வேண்டாம் சார் இந்த உண்டியில் படத்தை கொண்டு போய்